வணக்கம். சோ நீண்ட நாட்களுக்கு பின் இந்த டொபிக்கை பற்றி பேச வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஏனென்றால் இப்பொழுது இதை பற்றி பேசுவதுதான் ட்ரெண்டிங், இதை பற்றி பேசாதவர்களே இல்லை. வேறொன்றுமில்லை, யாழ் வைத்தியசாலையும் அதனுடைய பணிப்பாளர் Dr.Sathiyamoorthy யும் அவரை பற்றி பேசி பேசியே எலெக்ஷனில் வெற்றி பெற்று பாராளுமன்றம் சென்றவர்களும் இருக்கிறார்கள். அவர் அதற்கு பதிலாக பல காலமாக மௌனம் காத்து Dr.Sathiyamoorthy இப்பொழுது வெளிவந்து பல ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் இதை பற்றி கொஞ்சம் படித்த சமூகமாக இருக்கக்கூடிய நட்பு வட்டாரத்தில் என்ன மாதிரியான பேச்சு போகிறது, நாங்கள் என்ன சிந்திக்கிறோம் என்பதை பற்றி மக்களுடன் கலந்து கொள்ள வேண்டும், மக்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த வீடியோவை போட வேண்டியிருக்கிறது. அண்மையில் நான் சந்தைக்கு சென்றிருந்த பொழுது தேங்காய் விற்கிற விலையில் ஒரு மாதிரி பேரம் பேசி தேங்காய் விலையை குறைத்து வாங்கிய கேப்பில் அந்த தேங்காய் வித்த நபர் பக்கத்திலே தேசிப்பழம் வித்து தேசிக்காய் வித்து கொடுக்கிற நபருடன் பேசுகிற பொழுது சொல்கிறார், இந்த ஹாஸ்பிட்டலை உங்களுக்கு ஒழுங்கா நடத்த தெரியாது, சனம் படுற பாடும், இவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் நடத்துறதை விட்டு போட்டு வேறு ஏதாவது வேலை செய்யலாம் என்று சொல்லி. அதன் பின்பு பார்த்தால் நிறைய இந்த டிக்டாக் தளங்கள் இருக்கின்றன. வெளிநாட்டில் பெரும்பாலும் குறிப்பிட்ட மணித்தியாலம் மட்டும்தான் அவர்களுக்கு வேலை. அவர்களுடைய வேலை உடல் உழைப்பாளிகள் பெரும்பாலும். சோ நிறுவனங்களை எடுத்து துப்புரவு செய்வது, குறிப்பிட்ட சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்வது போன்ற வேலை, செக்யூரிட்டி கார்டு வேலை செய்வது, வாகனம் ஓட்டுவது, இது போன்ற உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளை செய்த பின்னர் வீட்டில் வந்து அவர்களுக்கு நிறைய ஓய்வு நேரம் இருக்கிறது. அந்த ஓய்வு நேரத்தில் அவர்கள் இந்த டிக்டாக்கில் வந்திருந்து ஊர் புதினம் பேசுவது, யாழ்ப்பாணத்தை திருத்துவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். இவர்கள் எல்லாம் குந்திருந்து கொண்டு ஹாஸ்பிட்டல் சரியில்லை, நிர்வாகம் சரியில்லை, Dr.Sathiyamoorthy கள்ளன், அந்த கள்ளனை பிடிக்க வேண்டும் என்றெல்லாம் பேசிக் கொள்கிற பொழுது மிகவும் சிரிப்பாக இருக்கிறது. இப்ப என்னை பொறுத்தவரையிலையும் Dr.Sathiyamoorthy யார் என்று எனக்கு ஊடகங்கள் ஊடாகத்தான் தெரியும், அவருக்கும் என்னை தெரியாது, எனக்கும் அவரை தெரியாது. ஒரு பார்வையாளன் என்ற அடிப்படையில், பல்வேறுபட்ட தளத்தில் பழகுவன் என்ற அடிப்படையில் சில சிக்கல்களை இலகுவாக காணக்கூடியதாக இருந்தது. என்ன விஷயம் என்று சொன்னால், அந்த வெளிநாட்டில் புலம்பெயர்ந்தோர் இயங்குகின்ற ஒரு பெரிய தளம் டிக்டாக்கில், அதில் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் என்னென்ன மாற்றம் பெற வேண்டும் என்று தினசரி பேசிக் கொள்வார்கள். அவர்களுடைய இந்த படிக்காத தன்மையும் பகுத்தறிவு இல்லாத தன்மையும் அவர்களுடைய பேச்சு அப்படியே வெளிப்படும். படிப்பென்று நான் சொல்வது இந்த பட்டங்களை வாங்குவதில்லை, பட்டங்களை ஒரு நாளும் நான் மதிப்பதில்லை. பட்டங்களை பெற்றாலும் படித்த தன்மை என்று ஒன்று இருக்க வேண்டும். அது இல்லாதவர்கள், அதாவது கிரிட்டிக்கல் திங்கிங் இல்லாதவர்கள் ஒரு நாளுமே படித்தவர்களாக மாட்டார்கள். இந்த தளங்களை இவர்கள் பெரும்பாலும் கிரிட்டிக்கல் திங்கிங் இயல்பாகவும் இல்லாதவர்களும் படித்துவிட்டு வந்து இல்லாமல் இருப்பவர்களுமாக காணப்படுகிறார்கள். அவர்களின் ஒரு பேச்சு 2-3 வாரத்துக்கு முன்னால் போய் கொண்டிருந்த பொழுது இந்த ஜிஎஸ் மாதிரி எல்லாம் அவங்க எல்லாம் ஜிஎஸ் மாதிரி எல்லாம் கள்ளர் ஒருத்தர் சொல்லுகிறார். உடனே மற்றவர் சொல்றார், என்னதுக்கு இந்த ஜிஎஸ் மாதிரி எல்லாம் சனம் செலக்ட் பண்ணுவது, ஓட் பண்ணி செலக்ட் பண்ணுவதோ தெரியாது என்று கொஞ்ச நேரம் அதை பற்றிய உரையாடல் போன பிறகுதான் ஒருத்தர் வந்து சொன்னார், ஜிஎஸ் மாற இலங்கையில ஓட் பண்ணி செலக்ட் பண்றதில்ல, அது ஒரு வேலை என்று சொல்லி. இதை பற்றி தெரியாதவர்கள் இங்க சிஸ்டத்தை பற்றி பேசுகிறார்கள். நேற்று ஒருத்தருடைய டிக்டாக் தளத்தினுடைய உரையாடல் நண்பர் ஒருத்தர் அனுப்பியிருந்தான். அதிலே ஒரு 82 வயது ஐயா, இப்பொழுது மக்கள் புரட்சி என்ற ஒன்றை தனது சொந்த தேவைக்காக செய்து பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகி பாராளுமன்றம் சென்று அங்கும் எங்களை பல வகையில் தலை குனிய வைத்திருக்கிற ஒரு எம்பிக்கு பயங்கர சப்போர்ட்டாக பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது இவர் கேட்டால், ஐயா நீங்கள் இலங்கை வந்து எவ்வளவு காலம் என்றால், அவர் இலங்கை 1950 60 சொச்சங்களில் இலங்கையை விட்டு வெளியேறிய ஒரு நபர். அவர் அதுக்கப்புறம் இலங்கைக்கு வரவே இல்லை. 40-50 வருடங்களாக இலங்கை பக்கம் தலை வைத்து படுக்கவில்லை. சொல்லுகிற ஆண்டுகளில் நான் பிழை இருக்கலாம், ஒரு 40 வருடம் அவர் இலங்கை தலை வைத்து படுக்கவே இல்லை. ஆனால் அவர் இலங்கையை பற்றி எதுவுமே தெரியாமல், கிரவுண்ட் சிச்சுவேஷன் ஒன்று எதுவுமே தெரியாமல், அந்த எம்பி செய்வது சரி, அது பாவம் சின்ன பிள்ளை, 38 வயசு தானே, பிள்ளை விட்டா என்ன, நாங்கள் அனுசரித்து போகணும் என்று அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். பின்பு நிறைய பேர் பலவிதமான வாத பிரதிவாதங்களை அங்கே மேற்கொண்டார்கள். இந்த பேக்ட்ராப்பில், இன் this backdrop, இந்த பின்னணியில் வைத்து பார்க்கிற பொழுது எல்லோருமே பேசுகிறது யாழ் வைத்தியசாலையை பற்றியும் டாக்டர் சத்தியமூர்த்தியை பற்றி. உங்களை பார்த்து ஒருத்தன் ஒரு காரணமும் இல்லாமல் கள்ளன் என்று சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒருத்தனை கள்ளன் என்று சொல்ல வேண்டும் என்றால் அவன் களவெடுத்தானா? நீங்கள் அவனை கையும் களவுமாக பிடித்தீர்களா? கையும் களவுமாக பிடித்திருந்தால் நீங்கள் கள்ளன் என்று சொல்வதற்குரிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. இல்லை என்றால் அவனை பிடித்து போலீஸ் ஸ்டேஷனில் பிடித்து ஒரு கேஸ் போட்டிருக்க வேண்டும், கேஸ் பதிந்திருக்க வேண்டும், நீதிமன்றத்தால் தீர்ப்பு வந்திருக்க வேண்டும், அவன் ஜெயிலில் இருந்திருக்க வேண்டும். இந்த ஆதாரங்கள் உங்களிடம் இருக்கிறதா? அவர் எதை களவெடுத்தார்? சீனியை களவெடுத்தானா அல்லது அரிசியை களவெடுத்தானா? எத்தனை கிலோ சீனியை களவெடுத்தான்? இந்த விடயங்களை நீங்கள் நிறுவிய பின் அவனை கள்ளன் என்று சொல்லலாம். எதுவும் படிக்காத, நான் மற்றவரை போல் சொல்லவில்லை, படிக்காதவன் சொல், கண்டவரையும் பார்த்து நீ படித்த நீயா, நீ ஓயில் படிக்காத பரதேசி என்று சொல்லுகிற அளவு முட்டாள் இல்லை. நான் சொல்லுகிற படிக்காத தன்மை என்பது பகுத்தறிந்து சிந்திக்காத தன்மை, அதைத்தான் நான் படிக்காத என்று சொல்கிறேன். அந்த பகுத்தறிந்து சிந்திக்கிற தன்மை இல்லாத சாதாரண ஊர் மக்கள் சும்மா கண்ணை மூடிக்கொண்டு அவன் கள்ளன் இவன் கள்ளன் என்று சொல்வதை போல ஒரு பொறுப்பு வாய்ந்த இடத்தில் இருக்கிற எவரும் சொல்ல முடியாது. சத்தியமூர்த்தி ஐயா கள்ளன் என்று சொன்னால் அதை ஆதாரத்துடன் நிரூபியுங்கள். எதை களவெடுத்தார், எப்படி களவெடுத்தார்? இந்த சில குற்றச்சாட்டுகள் ஆரம்பத்தில் வருகிற பொழுது எனக்கு மிகுந்த கோபம் சத்தியமூர்த்தி ஐயாவிலும் மற்ற வைத்தியர்களிலும் தான் வந்தது. ஏனென்றால் அதை எதிர்த்து முறையாக இவர்கள் போராட தவறி இருந்தார்கள். டாக்டர் கேதீஸ்வரன் கஞ்சா, அதாவது கஞ்சா இல்ல போதைப் பொருட்களை பார்மசிகளுக்கு விற்கிறார், அவர் அதை மாணவர்கள் சப்ளை செய்கிறார்கள். ஒரு அபாண்டமான, நிச்சயமாக ஒரு அபாண்டமான பழியை சொல்லுகிற பொழுது எந்த ஆதாரமும் இல்லாமல் அதை நம்பியவர்கள் ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சிந்தனை இல்லாதவர்கள் என்று சொல்லுவேன். அதாவது என்னுடைய பாசையிலே படிப்பறிவு குறைந்தவர்கள், என்னுடைய பாசையில் என்னுடைய டெபினிஷனின் படி படிப்பறிவு குறைந்தவர்கள். அந்த உடனே அவர்கள் வெகுண்டெழுந்து ஒரு மான நஷ்ட வழக்கை உடனடியாக போட்டு உரிய நடவடிக்கையை மேற்கொண்டு அதற்குரிய ஊடக அறிக்கைகளை கொடுத்து செய்திருக்க வேண்டும். அதை பலர் செய்ய தவறி இருந்த காரணத்தினால் இது ஒரு தொடர்ந்து பேசுபொருளாக போய் இருந்தது. அண்மையில் நான் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில் ஒரு குறிப்பிட்ட ஓட்டில் கண் சத்திர சிகிச்சை ஓட்டில் நான் சென்றிருந்தேன். அங்கே ஒரு இளைஞர் வந்திருந்தார். அவருக்கு நான் நினைக்கிறேன் 32 வயது சம்திங் இருக்கலாம். அவர் ஒரு விலை உயர்ந்த ஊசி, அவஸ்டின் சொல்லப்படுகிற மாசம் ஒரு ஊசி போடவனும் கண்ணில், அது சாதாரணமாக வெளியே 40,000 வரை பெறுமதி உள்ள ஊசி, அதை அரசாங்கம் இலவசமாக தருகிறது. அதிலும் நான் பாராட்ட வேண்டிய விஷயம், இலங்கை அரசாங்கத்தில் தட்டுப்பாடு இருக்கிற பொழுதுபோல் கூட எமது யாழ்ப்பாணத்து புண்ணியவான்கள் பலர் வெளிநாட்டிலிருந்து கோடிக்கணக்கான பணத்தை அனுப்பி அந்த ஊசியை பெறுவதற்குரிய வழிவகையை செய்திருந்தார்கள். அந்த வகையில் வெளி மாவட்டத்திலிருந்து கூட உண்மையை யாழ்ப்பாண மக்களை விட அதிக அளவில் மன்னார், புத்தளத்திலிருந்து கூட வந்து இந்த பயனை, இந்த ஊசியை பெற்றுச் செல்கிறார்கள். இப்படி இருக்கிறபடி இந்த ஊசியை பெற வந்த அவர் சொல்கிறார், எனக்கு இங்கே பெற விருப்பம் இல்லை, கண்ணை காட்டி கொண்டு தெரியும் தானே உங்களுக்கு, அரசாங்க ஆஸ்பத்திரி என்ன மோசம், அது முகங்கள் சரியான கள்ளர், மெடிக்கல் மாஃபியா, இந்த ரெண்டு மூணு கீவேர்ட்ஸ் பழகி வைத்திருக்கிறார். அவரோட எங்கேயோ செக்யூரிட்டி கார்டாக வேலை செய்கிற ஒரு நபர் இருந்தாலும் வேற வழி இல்லை, அதான் ஊசி போட வந்தனார். அப்படி இப்படி கொழுப்பாக பேசக்கூடியவர் உடனடியாக வெளியே சென்று 40,000 ரூபாய் செலவழித்து ஒரு தனியார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொள்ள முடியும். நிச்சயமாக தனியார் வைத்தியசாலை கூட பல்வேறு வகைகளில் அரச வைத்தியசாலை தான் சிறப்பானது. ஏனென்றால் சகல வசதிகளும் எனக்கு தெரிந்து யாழ்ப்பாண வைத்தியசாலையில் மிக மிக தரமான இயந்திரங்கள், வசதிகள். இப்பொழுது உங்களுக்கு ஒரு சத்திர சிகிச்சை செய்யும் பொழுது, ஊசி போடுகிற பொழுது அதுக்கு பயன்படுத்துகிற உபகரணங்கள் முறையாக கிருமி அகற்றப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு நிறைய துணி துண்டுகள் எல்லாம் பயன்படுத்துகிறார்கள், எல்லாம் முறையாக சுத்தப்படுத்தப்பட வேண்டும். தனியார் துறையில் இதில் பலவிதமான மிச்சப்பிடிப்புகளை மேற்கொள்வார்கள். அதன் காரணமாக பல மரணங்கள் சம்பவித்திருக்கின்றன. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்படி இருக்கிற பொழுது கண்ணை மூடிக்கொண்டு குற்றம் சாட்டுவது, அப்ப அவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு சத்தியமூர்த்தி கள்ளன் என்பது, யாராவது சத்தியமூர்த்தி கள்ளன் என்று சொன்னால் அவர் எதை களவெடுத்தார், எந்த ஊழல் செய்தார், எத்தனை அளவு செய்தார் என்பதை தயவு செய்து சோசியல் மீடியாவுக்கு வந்து நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இரண்டாவது வாருங்கள், ஆதாரத்துடன் வெளிப்படுத்துங்கள். எவரும் ஆதாரத்துடன் வெளிப்படுத்தவில்லை. அப்ப இன்று போனவன் வந்தவன் எல்லாம், பள்ளிக்கூடம் போகாதவன், படிக்காதவன், போனவன் வந்தவன் எல்லாம் மருத்துவ நிர்வாகம் பற்றி கண்ணை மூடிக்கொண்டு பேசுவது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னென்று பார்க்க போனால், வளப்பற்றாக்குறை எவ்வளவு தூரம் இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையில் எங்கள் சமூகத்தில் நான் மிகவும் அதிகமாக காணுகிற ஒரு விஷயம் வந்து, டாக்டருக்கு மட்டும்தான் மருத்துவத்துறையில் மதிப்பு, நர்ஸ், அட்டெண்டன்ட் மற்றதுக்கெல்லாம் சாதாரண எங்கள் மருத்துவத்துறையில் மதிப்பில்லை. உண்மையை சொல்ல போனால் பழைய ஊர் வழக்கில் ஒரு நர்ஸ் திருமணம் செய்வது என்பது மிகவும் சிக்கலான விஷயம். நர்ஸுக்கு மாப்பிள்ளை கொடுக்க மாட்டார்கள். நம்முடைய சமுதாய யாழ்ப்பாண சமுதாய அமைப்பு இப்பொழுது நிறைய மாறி இருக்கிறது. முன்பு மிக மிக பிரச்சனை. தாதிய உத்தியோகத்தை, தாதி என்று சொன்னால் ஒரு பணியாள், வேலைக்காரர் என்பது போல்தான் அவர்கள் நினைப்பார்கள். அப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்கிற பொழுது ஒரு ஆசிரியர் சொல்கிறார், கண் சத்திர சிகிச்சை வார்டில் ஒரே ஒரு மேல் நர்ஸ் வந்து வேலை செய்கிறார், அதனால் அவருக்கு மிகவும் ஒர்க் ப்ரெஷர், வேலை ப்ரெஷர், பம்பரமாக வேலை சென்றிருக்கிறார். அந்த வேலை நேரத்தில் மிகவும் சரியாகவும் செய்கிறார், சில நேரத்தில் கொஞ்சம் கோபமான சில வார்த்தை பிரயோகங்களும் வருகின்றன. இவர் சொல்கிறார், பாத்தீங்களா எப்படி நடந்து கொண்டிருக்கிறாங்க, இவர்களுக்கு ஒழுங்கா கவனிக்க தெரியாத ஒரு ஆசிரியர், என்ன ரிட்டையர்டு ஆசிரியர். நான் சொன்னேன், உங்களுடைய பிள்ளைகள் எத்தனை பேர் நர்ஸ் ஆக இருக்கிறார்கள் ஐயா என்று கேட்டேன். பதில் இல்லை. உங்களுடைய பிள்ளைகள் யாரையுமே நீங்கள் நர்ஸாக பணிபுரியவும் அனுமதிக்க மாட்டீர்கள், வேலை செய்ய வசதி வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்க மாட்டீர்கள். உங்களுக்கு வந்தால் உங்களுடைய பிள்ளை டாக்டராக வர வேண்டும், என்ஜினியராக வர வேண்டும், லோயராக வர வேண்டும். ஆனால் உங்களுக்கு நர்ஸினுடைய சிறந்த சேவை உங்களுக்கு தேவை. வடக்கு மாகாணத்தில் பல தடவை நான் அறிய நர்சிங் ஸ்டாஃபுக்கு படிப்பதற்கெல்லாம், டிப்ளோமா படிப்பதற்கெல்லாம் அழைப்பு விடுக்கப்பட்டு ஒருத்தர் விண்ணப்பிக்காத காரணத்தினால் ஏ லெவல் பயோவிலிருந்து இறங்கி வந்து ஆர்ட்ஸ் படித்தால் கூட நீங்கள் வந்து நர்ஸ் படிக்கலாம் என்று, நர்சிங் படிக்கலாம் என்று அழைத்திருந்தார்கள். அதுக்கு கூட ஆட்கள் வரவில்லை. இதன் காரணமாகத்தான் நமது மாற்று சகோதர மொழியை பேசுகின்ற நர்சஸ் பல பேர் வேலை செய்கிறார்கள். உதாரணமா கண் சத்திர சிகிச்சை வார்டில் நான் அன்று 3 சிங்கள நர்ஸ் மாதிரி காணக்கூடியதாக இருந்தது. மிகவும் அன்பாக பணியாற்றுகிறார்கள். எல்லா வார்டுகளிலும் பெரும்பாலும் நர்சஸ் வந்து சிங்கள மொழியை பேசுபவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தமிழ் நன்றாக கற்று நல்ல சேவையை வழங்குகிறார்கள். தமிழர்கள் பொதுவாக நர்சிங் வேலை செய்வதற்கு தயாராக இல்லை. அப்ப இவ்வளவு வள பற்றாக்குறை, ஒரு 3-4 பேரை வைத்துக் கொண்டு 20 பேர், 6 பேர், 10 பேர் இருக்க வேண்டிய இடங்களில் 3 பேரை, 2 பேரை, ஒரு நபரை அன்று கண்ணுக்கு ஊசி போடுகிற சிகிச்சை நடந்த அன்று சுமார் 80-90 பேர் புதிதாக வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவர்களுக்கு ஊசி போட்டு திருப்பி அனுப்ப வேண்டும். பம்பரமாக வேலை செய்து ஒரே ஒரு நர்ஸை நான் கண்டேன் யாழ் ஆஸ்பத்திரியில். இது போன்ற செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது கண்ணை மூடிக்கொண்டு அதை கூட Dr.Sathiyamoorthy யின் குறைபாடு என்று சொல்பவர்கள் மிகவும் வேடிக்கையா இருக்கிறது. இன்னொரு தளத்தில் நேற்று நான் ஒரு கேள்வி பதிலின் போது பார்த்தேன். ஒருத்தர் வெளிநாட்டிலிருந்து கேட்கிறார், நான் வெளிநாட்டிலிருந்து காய்க்கிறேன், பிரான்ஸ்ல இருந்து காய்க்கிறேன். அது என்ன இங்கே வந்து நர்சஸ் வந்து எந்த நேரமும் பேஷண்ட்ஸை கண்காணிக்கிறார்கள், எல்லா விதமான உதவியும் செய்கிறார்கள். உங்கள் வைத்தியசாலையில் நீங்கள் காசுக்கு ஆள் பிடித்து வைக்க சொல்லுவீர்கள். நர்ஸினுடைய வேலை மருந்து கொடுப்பது, ஊசி போடுவது, அடிப்படையான தொடர்ந்து அவர்களை பராமரிப்பது. இருக்கிற பேஷண்டின் எண்ணிக்கைக்கு இருக்கிற நர்ஸின் எண்ணிக்கையால் நிச்சயமாக ஒரு பேஷண்ட் மலசலம் செல்வதற்கு, மலசல கூடம் செல்வதற்கு உதவி செய்வது போன்ற விஷயங்களை செய்ய முடியாது. இப்பொழுது சுதந்திர உறவினர்களை இல்லாமல் போன நிலையில் வயோதிபர்கள், வருத்தம் வந்தவர்களை எந்த நேரமும் அருகிலிருந்து கண்காணிப்பதற்கு நிச்சயமாக ஒரு பைஸ்டாண்டர் தேவைப்படுகிறார். அவரை காசு கொடுத்து பிடிக்கிற வழக்கம் இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் இருக்கிறது. அப்ப எமது பிள்ளைகளை நாங்கள் நர்சிங் அனுப்ப மாட்டோம், எமது உறவினர்களை அப்படியான வேலைக்கு அனுப்ப மாட்டோம். ஆனால் எங்களுக்கு அந்த சேவை எல்லாம் வேண்டும் என்று நினைப்பது. இதை விட கனடாவிலிருந்து வந்திருந்த ஒரு அம்மா சொன்னார், என்ன அங்க எல்லாமே ஃப்ரீ தானே, இவன் என்னத்துக்கு காசு வைக்கணும்? அதாவது பிரைவேட் நர்சிங் ஹோம் ஒன்றுக்கு வந்துவிட்டு சில செக்கிங்கை எழுதிய பொழுது எனது நண்பனுடைய ஒரு நர்சிங் ஹோமில் அவர் இப்படி சொல்லுவதை கேட்ட பொழுது நான் சொன்னேன், அம்மா நீங்கள் கனடாவில பென்ஷன் உழைச்சு கனடாவில டேக்ஸா கட்டி கனடாவில எல்லாத்தையும் செய்து போட்டு இங்க வந்து ஸ்ரீலங்கன் சிட்டிசன் இல்ல அவ வந்து இப்ப அவ இங்க வந்து எல்லாத்தையும் இலவசமா எதிர்பார்க்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ப்ராப்பரான சிந்தனை இல்லாத அன்எஜுகேட்டட் பீப்புளினுடைய பேச்சு தான் பெரும்பாலும் இவ்வாறு இருக்கிறது. இவற்றில் ஆகவே ஆதாரத்துடன் பேசுங்கள், எதையும் ஆதாரத்துடன் நீங்கள் சொல்லுங்கள். இதைவிட பல குறைபாடுகள் யாழ் ஆஸ்பத்திரி என்று அல்ல, டிஎஸ் ஆபீஸ்களில் காணப்படாத குறைபாடா? எத்தனையோ டிஎஸ் ஆபீஸ்களில் சென்று நான் பலவிதமான சண்டைகளை போட்டிருக்கிறேன். லஞ்ச் டைமிற்கு வாருங்கள் என்பார்கள், லஞ்ச் டைமுக்கு அந்த ஸ்டாஃப் இருக்க மாட்டேன் என்பார்கள். 3 மணிக்கு போனால் அவர் இருக்க மாட்டார், 2 மணிக்கு போனால் இருக்க மாட்டார், 1 மணிக்கு. நான் ஒரு கட்டத்தில் கேட்டேன் உடுவில் டிஎஸ் ஆபீஸில் ஒரு 10 வருஷத்துக்கு முன், அப்ப உங்களுக்கு லஞ்ச் டைம் என்பது என்ன என்பதை தயவு செய்து தெளிவாக சொல்லுங்கள். சத்தம் போட்டு ஒரு பிரச்சனையை முடிக்க வேண்டி வந்தது. எனக்கு அந்த கொரோனா நேரத்தில் அனுப்பிய காசுகளை எல்லாம் எனது பிரதேச ஜிஎஸ் கபலீகரம் செய்துவிட்டு, அதுக்கு ஆதாரம் இருக்கிறது. பின்னர் நீங்க அரசாங்க உத்தியோகம் என்று நான் உங்களுக்கு தராமல் விட்டு விட்டேன் என்று பின்பு நான் டிஎஸ் இடம் கம்ப்ளைண்ட் பண்ணி அதை இன்வெஸ்டிகேட் பண்ணிய பொழுது எனக்கு சொல்லப்பட்ட போது டிஎஸ் சொன்னார், தயவு செய்து பேஸ்புக்ல போட்டு பிரச்சனை ஆக்கிறாதீங்கன்னா, உங்களுக்கு இந்த காசு பெரிய அமௌண்ட் இல்லை தானே. காசு பெருசல்ல, இதை ஒரு முறை இல்லாமல் இவர்கள் செய்திருக்கிறார்கள், இதுதான் பிழை என்று நான் சொல்லியிருந்தேன். இதை விட வாகன பதிவு செய்யப்படும் பொழுது யாழ் கச்சேரியில் எனக்கு தவறான தகவல் தரப்பட்டு நான் ஒன் டே சர்வீஸ் கொழும்புக்கு சென்று சில டாக்குமெண்ட் கொடுக்காமல், ஆனால் அங்கே இருந்த சிங்கள அதிகாரி அவருடைய பெருந்தன்மையின் காரணமா எனக்கு புரிகிறது என்று அவர் சைன் பண்ணி எனக்கு வாகனத்தினுடைய நம்பர் பிளேட் மாறுவதற்கு உதவி செய்திருந்தார். பல்வேறு இடங்களில் நாங்கள் அரச அலுவலகங்களில் திணைக்களங்களில் பல விதமான முட்டாள்தனமான செயற்பாடுகள், டிலேஸ் நாங்கள் பார்க்கிறோம். அதே போல்தான் ஆஸ்பத்திரியில் நடப்பதும். எரர் என்று ஒன்று இல்லாமல் எதுவுமே நடக்காது. எரர் மார்ஜினை இயலுமான அளவு குறைப்பதற்கு எல்லோரும் போராட வேண்டும். மெடிக்கல் ஃபீல்டை பொறுத்தவரையிலும் எரர் விட முடியாது என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் எல்லோருமே மனிதர்கள் தான். ஆகவே சின்ன சின்ன அளவு சின்ன சின்ன பிழைகள் நடக்கிறது. உதாரணமாக ஜப்னா ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இந்த ஓபிடியில் இருந்து நீங்கள் அட்மிஷன் போட்டு, ஏற்கனவே டாக்டர் எழுதியிருப்பார், நீங்கள் இத்தனையாம் தேதி வார்டுக்கு வாங்க என்று அட்மிஷன் போட்டு அந்த கண் சத்திர சிகிச்சை வார்டுக்கு போய் செல்வது உதாரணத்துக்கு ஒரு மாய மந்திரம், விளங்காத பல பல புதிர்களுடன் கூடியதாக காணப்படும். என்றால் அந்த கம்ப்யூட்டரில் நாங்கள் என்ன பண்ண வேண்டும், ரிசப்ஷனில் அதற்கு எந்த கதிரையில் அமர்ந்து எந்த ஓர்டரில் செல்ல வேண்டும் என்று தெரியாது. நீங்கள் ஓர்டர் மாறி சொன்னால் உங்களுக்கு ஏற்று விழும். ஆனால் அங்கு ஒரு அம்புக்குறி, சாதாரணமா நிலத்தில் அம்புக்குறியை கீறிவிட்டால் அதை பார்த்து ஓர்டரில் இருக்க முடியும். ஒரு அம்புக்குறியை கீற மாட்டார்கள். இந்த 5S, SSS, 7S என்றெல்லாம் பேசுவார்கள். ஆனால் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். இதற்குத்தான் என்னுடைய இரண்டாவது டாபிக் வெகு விரைவில் ஒரு பொட்காஸ்டாக வெளிவரும். மெடிக்கல் ஃபீல்டை வந்து மருத்துவம் படித்தவர்கள் மட்டும் நிர்வாகம் செய்யக்கூடாது, நான் மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸ் நிர்வாகத்துக்கு வர வேண்டும். அவர்களால் மட்டும்தான் மருத்துவ டென்ஷனை விட்டுவிட்டு, ஒரு பேஷண்டை பற்றி யோசிப்பதை விட்டுவிட்டு இந்த நிர்வாகத்தை எப்படி சரியாக செய்யலாம், பேஷண்ட்டுக்கு ட்ரீட் பண்ணுவதை விட்டுவிட்டு அந்த ட்ரீட்மெண்ட் எப்படி சரியாக செய்வதற்குரிய நிர்வாகத்தை எப்படி கொண்டு போகலாம் என்று சிந்திக்க முடியும். ரிசப்ஷனில் பல்வேறு ஓபிடி ரிசப்ஷனில் பல்வேறு விதமான குளறுபடிகள், அதாவது அந்த டோக்கன் கொடுப்பார்கள் அந்த கம்ப்யூட்டர் பதிவதற்கு, சில நாட்களில் டோக்கன் தருவார்கள், சில நாட்களில் டோக்கன் தர மாட்டார்கள். அப்ப நான் நேற்று நான் சென்ற கொண்டு நீங்க எப்ப டோக்கன் கொடுப்பீங்க, எப்ப டோக்கன் தர மாட்டீங்க, நாங்க எப்படி கண்டுபிடிக்கிறேன். அதுக்கு அந்த செக்யூரிட்டி பெண்மணி ஒரு விதமாக முறைத்து பார்த்து விட்டு சென்று விட்டார்.
சோ ஆஸ்பத்திரிக்கு செல்கிற பொழுது நான் சிரிப்பதற்கு தயாராக செல்வதன் காரணமாக, அதாவது உண்மையிலேயே அவர்களுடைய பிரச்சனையை நான் அவர்களுடைய நிலையிலிருந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறேன். திங்க் ஃப்ரம் அதர்ஸ் ஷூ என்று சொல்வார்கள். சோ அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறேன். அதே நேரம் சில மருத்துவம் சார்ந்த ஒரு அரசு திணைக்களத்தில் அதிகாரி தவறு செய்யும் பொழுது நாங்கள் எப்படி கோவப்படுவோமோ அது போலதான் ஒரு மருத்துவத்துறை சார்ந்த அதிகாரி, அவர் வைத்தியராக இருந்தால் என்ன, நர்ஸாக இருந்தாலும் தவறு செய்யும் பொழுது கோபம் வரும். அதை சுட்டிக்காட்ட வேண்டிய நேரத்தில் சுட்டிக்காட்டுவது என்னுடைய குணம். மற்றவர்களை போல் இங்காலே வந்து சத்தம் மட்டும் போட்டு விட்டு போவது என்னுடைய குணம் அல்ல. அதே நேரம் அவர்கள் செய்கிற நல்ல விஷயத்தை நிச்சயமாக பாராட்டுவதும் என்னுடைய குணம். அந்த அடிப்படையில் தான் மருத்துவத்துறையில் தவறு இருக்கிறதா என்றால் இருக்கிறது. இங்கு மட்டுமில்லை, இலங்கை முழுவதும் இருக்கிறது. மனிதர்கள் எங்கெங்கெல்லாம் பணிபுரிகிறார்களோ அங்கெல்லாம் தவறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதை குறைப்பதற்கு பல்வேறு விதத்தில் நாங்கள் வளர்ச்சி அடைய வேண்டும். முக்கியமாக சிஸ்டம் சேஞ்ச், சிஸ்டம் மாற வேண்டும். சிஸ்டம் என்கிற பொழுது ஒவ்வொரு குடிமகனும் சிறு வயதிலிருந்தே பொறுப்புடனும் சட்டத்தை மதிக்கிற தன்மையுடனும் எம்பதி என்று சொல்லப்படுகிற கருணையுடனும் வளர்க்கப்பட வேண்டும். வெளிநாடுகளில் திட்டமிட்டு கல்வி முறையில் ஊட்டப்படுகிறது. எங்களுடைய கல்வி முறை சுயநலமாக தான் மட்டும் நோட்ஸை பாடமாக்கி, தான் மட்டும் பாஸ் பண்ணி, தான் மட்டும் பள்ளிகளும் செல்ல வேண்டும் என்ற வகையில் வளர்க்கப்படுகிற கல்வி முறை. போட்டி சின்ன வயதிலிருந்தே பக்கத்தில் இருப்பவருடன் போட்டி போட்டு வளர்கிற கல்வி முறையில் நாங்கள் இருக்கிறோம். இதன் காரணமாகவும் எங்களுடைய இயல்பான அமைப்பு காரணமாக உமது DNA, எமது சிந்தனை பெரும்பாலும் சுயநலத்தை அதிகமாக உடையதாக இருக்கிறது. அது குறைய குறைய சமூக சேவையாகவும் அக்கறையாகவும் எம்பதியுடனும் மற்றவருடன் பழகுவதற்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில் தான் சேஞ்ச் ஒவ்வொரு குழந்தையிடமிருந்து ஆரம்பித்து அந்த குழந்தை மருத்துவத்துறையில் பணியாற்றுகிற பொழுது, அந்த குழந்தை ஒரு அரசு துறையில் பணியாற்றுகிற பொழுது இரக்கத்துடனும் மற்றவர்களுடைய பிரச்சனை தன்னுடைய பிரச்சனையால் திங்க் பண்ணுகிற ஒரு தன்மையுடன் வருகிற பொழுது பிரச்சனைகள் இலவாக தீர ஆரம்பிக்கும். ஆகவே கண்ணை மூடிக்கொண்டு இவன் கள்ளன், இங்கே பிழை, இங்கே எல்லாம் பிழை என்று முட்டாள்தனமாக தயவு செய்து பேச வேண்டாம், பேச வேண்டாமே. பிழை எல்லா இடமும் இருக்கிறது. அப்படி பேசுவது என்றால் ஆதாரத்துடன் பேசுங்கள். என்ன பிழை, என்ன களவு? இதை விட்டு விட்டு கண்டவன் போனவன் எல்லாம் நீ ஓயல் படிக்காத பரதேசி, உனக்கு ஒன்றும் தெரியாது, உனக்கு என்ன தெரியும், என்ன ஜோக்குன்னு சொன்னால் ஒருத்தர் ஓயல் படிக்காத பரதேசி என்று எல்லாரையும் பேச, அந்த ஓயல் படிக்காத பரதேசிகள் தான் அவருக்கு பின்னால் காவலுக்கு தெரிவதும் அவருக்கு வெளிநாட்டிலிருந்து கோடி கோடிக்கான காசை அனுப்புவதாகவும் இருக்கிறார்கள். அதனால் தான் அவர்கள் கணக்கு கேட்பதில்லை, லொஜிக் புரிவதில்லை. இவர் சொன்னார், நான் ரோட்டை போடுவேன், நான் எம்பியா வந்தா ரோட்டை போடுவேன், ஆத்த போடுவேன், பாலம் போடுவேன், எல்லாம். கடைசியா ஒன்றும் போடவில்லை. கிட்டத்தட்ட எல்லோருக்கும் பட்டை நாமத்தை போட்டதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சோ இதை பற்றிய, இந்த மருத்துவத்துறை பற்றிய பல்வேறு விதமான தொடர்ந்த பொட்காஸ்ட்களை நீங்கள் என்னுடைய சேனலில் வெகு விரைவில் தொடர்ந்து காணலாம். பல வைத்தியர்களையும் அழைத்து பேச இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Maran Vibes சொல்லப்படுகிற இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நடந்து கொண்டிருக்கிற ஆன்கோயிங் இஷ்யூ சம்பந்தமாக நாங்கள் கொஞ்சம் அறிவுபூர்வமாகவும் சிந்தனையுடனும் ஏதாவது ஆதாரம் இருந்தால் ஆதாரத்துடனும் பேசலாம். வணக்கம்.